சரி, என்ன விசாவை இப்போ ஜெர்மனி கொடுக்க போறேன்னு சொன்னா, இந்த விசா வந்து யார் யார் எடுக்கலாம், இதுக்கான பேசிக் ரிக்வயர்மெண்ட்ஸ் என்ன? So educational qualification, language skill, மற்றது கொஞ்சம் காசு இருக்க வேணும். ஜெர்மனியில ஒரு வேலையை கண்டுபிடி, அங்க ஒரு ஸ்பான்சரை கண்டுபிடி, அவங்கள்ட்ட இருந்து ஜாப் ஆஃபர் லெட்டரை வாங்கு, வாங்கி தான் நீ எம்பசிக்கு விசா கொடுக்கணும்ன்ற தேவை இல்லை. இதை விட இதுல சிறப்பு என்னன்னு சொன்னா, அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் இருபது மணித்தியாலம் வேலை செய்யலாம். அதாவது பாயிண்ட்ஸ்களை அடிப்படையாக வச்சு புள்ளிகளை போட்டு இது வந்து மிக ஈஸியான இலகுவான மெத்தடா இருக்குது பிஆர் ஆகிறதுக்கு ஜெர்மனியில. இன்றைக்கு இந்த காணொலியில சூப்பரான ஒரு விசா பற்றி தான் பார்க்க போறோம். ஜெர்மனி விசா. ஜெர்மனுக்கு போறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கொண்டிருக்கு. அதைத்தான் இந்த காணொலியில உங்களோட நான் பகிர போறேன். என்னன்னு சொன்னா, இந்த மேற்கத்திய நாடுகள்ல கனடா உட்பட இப்ப இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான தட்டுப்பாடு இப்ப வந்திருக்கு. இப்ப மட்டும் இல்ல, இன்னும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மிகப்பெரிய தட்டுப்பாடு, தட்டுப்பாடுன்னு சொல்லும் போது பற்றாக்குறை, ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான பற்றாக்குறை ஏற்பட போகுது. இது எல்லா நாட்டுக்குமே இப்போ ஒரு பயத்தை உருவாக்கியிருக்கு. இதனாலதான் கனடாவுமே ஓப்பன் பண்ணி இந்த டூரிஸ்ட் விசாவை கொடுத்து கொண்டிருக்கு. யூகேயும் வந்து லேபர் ஷார்டேஜுக்காக என்ன செய்துச்சு, இப்போ ஒர்க் பர்மிட்னு சொல்லி இப்போ கொடுத்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ ஜெர்மனிலையும் இந்த பிரச்சனை உருவாகிருக்கு. ஜெர்மனிக்கும் இப்போ ஸ்கில் ஒர்க்கர்ஸ் தேவை கட்டாயமா. இதை அப்படியே விட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஆறு மில்லியன் ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான பற்றாக்குறை ஏற்பட போகுது. லேபர் ஷார்டேஜ் வந்து ஒரு நாட்டில் ஏற்பட்டுச்சுன்னா அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தி அந்த நாட்டை ஒரு அழிவு பாதைக்குள்ள கொண்டு போகும். எல்லா நாடுகளும் அதுக்கான ஸ்டெப் எடுத்துக்கொண்டிருக்கணும். அந்த வகையில தான் ஜெர்மனியும் இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கு. இதுவுமே நல்ல ஒரு விசாவை இப்போ ஓப்பன் பண்ண போகுது. இது என்ன விசா, இது யார் யாருக்கு பொருத்தமா இருக்கும், யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றது, இதுக்கான ரிக்வயர்மெண்ட்ஸ்கள் என்ன என்றதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இந்த காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இந்த லண்டன் தமிழ் மகன் என்ற யூடியூப் சேனலுக்கு வந்து இந்த வீடியோவை முதல் முதலாக நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை லைக் பண்ணி பாருங்க. ஏன்னு சொன்னா இந்த காணொலிகளை பார்க்குற ஆட்கள்ல தொண்ணூறு சதவீதமான ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன்னு சொன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கூட தான் மேலும் மேலும் காணொலிகளை நல்ல காணொலிகளை போடணும்ன்ற ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா ஒவ்வொரு காணொலிக்குமே வந்து நிறைய உழைப்புகளையும் நேரங்களையும் போட்டு தான் இந்த காணொலிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதனூடாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கு. சரி, என்ன விசாவை இப்போ ஜெர்மனி கொடுக்க போறேன்னு சொன்னா, இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு. opportunity கார்டுன்னு இந்த விசாவை அழைக்கப்படுது. ஜெர்மன் லாங்குவேஜில் சொன்னால் சான்ஸ் கார்டுன்னு அது சொல்லப்படுது. இப்போ இருந்து ஆரம்பிக்க போதுன்னா வார முதலாம் தேதி ஜூன் மாதத்துலேருந்து இது ஓப்பன் ஆக போகுது. இன்றைக்கு மே இருபத்தி ஏழாம் தேதி, இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்கு. வார ஜூன் முதலாம் தேதி இந்த விசாவுக்கான அப்ளிகேஷன்களை நீங்கள் போட தொடங்கலாம். இது ஓப்பன் ஆக போகுது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு என்ற விசா வந்து ஏற்கனவே இருக்கின்ற ஜாப் சீக்கர்ஸ் விசான்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதுதானான்னு சொல்லி கேட்டால் இல்லை, இது முற்றும் முழுதா டிஃப்ரெண்டான புது விசா. ஜாப் சீக்கர்ஸ் விசா ஏற்கனவே ஜெர்மனியில இருக்குது. அது என்ன மாதிரின்னு சொன்னா, நாங்க வந்து அதுக்குரிய ரிக்யர்மெண்ட்ஸ்கள் எங்களை ஃபுல்ஃபில் பண்ணப்பட்டால் அந்த விசா வந்து ஆறு மாதத்துக்கு தெரிவினோம். அதை எடுத்துக்கொண்டு ஜெர்மனிக்கு போய் நாங்கள் வேலை தேட வேணும். வேலை தேடி அங்கே வேலை எடுத்த பிறகு அந்த ஆறு மாதத்துக்குள்ளே வேலை எடுத்த பிறகு எங்களுக்கு தகுதிக்குரிய வேலை கிடைச்சிதுன்னு சொன்னால் நாங்கள் ஒர்க் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அதுதான் ஒர்க் சீக்கர்ஸ் விசா. அதை விட இன்னும் ஒரு விசா இருக்குது, இயூ ப்ளூ கார்டுன்னு சொல்லி. அது எப்படின்னு சொன்னால் லிமிட்டடான ஆக்கியூபேஷன், அதாவது அந்த ஜெர்மனியில் எந்தெந்த தொழில்களுக்கு ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கணுமோ அந்த தொழில்களில் ஒரு வேலையை நாங்கள் கண்டுபிடிச்சு, இப்போ இலங்கை இந்தியாவிலேருந்து ஒரு அந்த விசாக்கு அப்ளை பண்ணணும்னா அந்த ஒர்க்கை வந்து ஜொப்பை வந்து கண்டுபிடிக்க வேணும். கண்டுபிடிச்சு அந்த ஜொப் ஆஃபரை எடுத்து தான் அந்த இயூ ப்ளூ கார்டுக்கு அப்ளை பண்ணி போகலாம். அது இயூ ப்ளூ கார்டு. மற்றது ஜாப் சீக்கர்ஸ் விசான்றது அது நாம சொன்ன மாதிரி. ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு என்ற விசா வந்து முற்று முழுதா புதிய ஒரு விசா. இந்த விசா வந்து யார் யார் எடுக்கலாம், இதுக்கான பேசிக் ரிக்யர்மெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்போம். இதுக்கான பேசிக் ரிக்யர்மெண்ட்ஸா என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இது முழுக்க முழுக்க இதை இதை விட முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த விசா அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசா முழுக்க முழுக்க தேர்ட் கண்ட்ரிக்கு தான் ஜெர்மனி ஓப்பன் பண்ணுது. அதாவது யூரோப்பில் இருக்கிற மற்ற கண்ட்ரிகளை, வெஸ்டர்ன் கண்ட்ரிகளை விட முக்கியமாக தேர்ட் கண்ட்ரிஸ், அதாவது அதாவது இலங்கை, இந்தியா மாதிரியான ஏசியன் கண்ட்ரி, ஆப்பிரிக்கன் கண்ட்ரி, அந்த மாதிரியான நாடுகளுக்கு தான் இந்த விசாவையே ஓப்பன் பண்ணுது. ஏன்னு சொன்னால் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிகளுக்கு வடிவாகவே தெரியும், இந்த கட்டிக்காரர்கள் எல்லாம் படித்து போட்டு நல்ல நல்ல குவாலிஃபிகேஷனோட வேலை இல்லாமல் எங்கெங்கே இருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்தியாவை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ஐடியில் எத்தனையோ பேர் இவ்வளோ டிகிரியில் படிச்சுட்டு அங்கே வேலை இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்ன்னு சொல்லி அது எக்கச்சக்க பேர் அங்கே படித்து போட்டுருக்கணும். அப்போ முழுக்க முழுக்க இந்த நாடுகள் எல்லாமே இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸை இந்த மாதிரியான நாடுகள் தேர்ட் தேர்ட் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லி இந்த ஆசிய கண்ட்ரி, இந்த ஆப்பிரிக்க கண்ட்ரி, அந்த மாதிரியான நாடுகளில் முக்கியமாக இந்த இந்தியாவை தான் டார்கெட் பண்ணி இப்போ ஸ்கில் ஒர்க்கர்ஸை எடுத்துக்கொண்டிருக்கணும். அதன் அடிப்படையில் தான் ஜெர்மனியும் இந்த விசாவை வந்து ஒப்பு பண்ணுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதுக்கு முக்கியமான ரிக்யர்மெண்ட்ஸ் என்னன்னு சொன்னால், இதுக்கு யூனிவர்சிட்டி டிகிரி ஒன்று வச்சிருக்க வேணும். அந்த டிகிரி நீங்கள் எந்தெந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அந்த நாட்டில் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டதாக இருக்க வேணும் ஒன்று. அப்படி யூனிவர்சிட்டி டிகிரி இல்லைன்னு சொன்னால் வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷன் வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷன் இது வந்து இந்த டிகிரியோ இந்த வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷனோ மினிமம் டூ இயர்ஸ் டியூரேஷனாக இருந்தால் போதும். பொதுவாக இலங்கை இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு டிகிரி என்று சொன்னாலே மினிமம் த்ரீ இயர்ஸ்லேருந்து இருக்கும். அதனால நீங்க இலங்கை இந்தியாவில் இருக்கிறார்கள்னு சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு யூனிவர்சிட்டி டிகிரி இருந்தாலே போதும். இலங்கை இந்தியாவில் இருக்கிற யூனிவர்சிட்டி எல்லாமே வந்து அந்தந்த கண்ட்ரிகளில் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டதான். உதாரணத்துக்கு ஜப்னா யூனிவர்சிட்டின்னு எடுத்தீங்க வந்தீங்கன்னா அதுல குவாலிஃபைட் ஆனீங்கன்னு சொன்னா அந்த டிகிரி இங்க ஓகே ஆகும். அதான் வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷன் சொன்னா இந்த வொக்கேஷனல் ஒர்க், அதாவது பிளம்பிங், கார்பெண்டர், மேசன், அதாவது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், மற்றது இந்த வயரிங் ஒர்க், எலக்ட்ரிக் எலக்ட்ரீஷியன், அந்த மாதிரியான வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷன். ஸ்ரீலங்கா எடுத்தோம்னு சொன்னால் ஓப்பன் யூனிவர்சிட்டி அல்லது இந்த டெக்னிக்கல் காலேஜுகளில் வந்து ரெண்டு வருஷ கோர்ஸுகள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான வொக்கேஷனல் ட்ரைனிங் கோர்ஸ்கள் எல்லாம் அதில் ஒரு டிப்ளமா டிகிரியை முடிச்சிருந்தா அது கூட இங்கே ஓகே ஆகும். இது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ரெண்டாவது லாங்குவேஜ் ஸ்கில், அதாவது மொழித்திறன். அவங்க ரெண்டு விதமான மொழிகளை எதிர்பார்க்க, ஒன்று ஜெர்மன், மற்றது இங்கிலீஷ். ஜெர்மன் லாங்குவேஜாக இருந்தால் ஏ ஒன் கேட்டகரியான சர்டிஃபிகேட் இருக்க வேணும். இங்கிலீஷாக இருந்தால் பி டூ கேட்டகரியான சர்டிஃபிகேட் இருக்க வேணும். இந்த பி டூ இங்கிலீஷ்ன்றது ஐஎல்டிஎஸோட கம்பேர் பண்ணிக்கல அஞ்சு தசம் அந்த அளவுல வரும். இதுல ஏதாவது ஒன்று இருந்தா போதும். ஆனா குறிப்பா ஜெர்மனியை பொறுத்தவரையில கூடுதலா அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க ஜெர்மன் லாங்குவேஜ் தான். உதாரணத்துக்கு ஜெர்மன் ஏர்போர்ட்ல போய் நின்று இங்கிலீஷ்ல காய்ச்சாலே அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் ஜெர்மன்ல தான் கேட்பாங்க. அவங்க தங்களோட லாங்குவேஜை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால இப்ப இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல பி டூ எடுக்கிறத விட ஜெர்மன் ஏ ஒன் சர்டிபிகேட் எடுத்தா பெட்டர். ஏன்னு சொன்னா ஜெர்மனை படிச்சா ஜெர்மனியில போய் வேலை செய்யறதுக்கும் அது உதவும். மற்றது இங்கிலீஷ்ல சர்டிபிகேட்டை கொடுக்கறத விட ஜெர்மன் சர்டிபிகேட்டை கொடுக்கறதால கூடுதலான சான்சஸ் இருக்குது. அவங்களுமே ஹாப்பியா இருப்பாங்க. அவங்கள ஹாப்பி பண்ற மாதிரி இருக்கும். அந்த உங்களோட அப்ளிகேஷனை பார்க்குற கேஸ் ஒர்க்கரை ஒரு கன்வீன் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதனால ஐஎல்டிஎஸ் எடுத்து இந்த பி டூவை ப்ரூவ் பண்றதை விட ஜெர்மன் லாங்குவேஜை நீங்க படிச்சு ஏ ஒன் சர்டிஃபிகேட் எடுத்தீங்கன்னா இன்னுமே பெட்டர். அது உங்களுக்கு ஜெர்மனிக்கு போய் வேலை செய்யறதுக்கு நல்லா உதவி செய்யும். மற்றது மூன்றாவது, உங்கள்கிட்ட கொஞ்சம் காசு இருக்க வேணும். போகிறதுக்கு கொஞ்சம் காசு இருக்க வேணும். இது எவ்வளவு என்ன என்ற டீட்டெயில்ஸ் முழுமையாக வரையில இரண்டா ஜூன் முதலாம் தேதி தான் ஒஃபீஷியலாக அந்த வெப்சைட்டே ஓப்பன் ஆகுது. என்னென்ன வெப்சைட்ன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன், போய் பாருங்க. இன்னும் ஓப்பன் ஆகல, முதலாம் தேதி பார்க்க வேணும். இப்போ நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் இந்த கன்சல்டன்சி ஃபேமுகள், ஏஜென்சிகளுடைய வெப்சைட்டுகள் இருக்குது. அதில் சில சில விடயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கணும் என்னென்ன மாதிரி என்று அதுகளை நீங்கள் ரிஃபர் பண்ணலாம். அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசா வந்து ஜூன் முதலாம் தேதி தான் ஓப்பன் ஆகுது. So educational qualification, language skill, மற்றது கொஞ்சம் காசு இருக்க வேணும் ஜெர்மனி போகிறதுக்கு. அப்போ இந்த மூன்றும் தான் மிக முக்கியமாக இங்கே பார்க்கப்படுது. அப்போ இதுக்கும் இந்த ஏற்கனவே இருக்கிற job seekers visa, E U blue card ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், அந்த ரெண்டுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டுக்கு ஜாப் ஆஃபர் உங்களுக்கு தேவையில்லை. அதாவது இலங்கை இந்தியாவிலேருந்து நீங்கள் இந்த விசாக்கு போக போறீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியில ஒரு வேலையை கண்டுபிடி, அங்கே ஒரு ஸ்பான்சரை கண்டுபிடி, அவங்கள்ட்ட இருந்து ஜாப் ஆஃபர் லெட்டரை வாங்கு, வாங்கி தான் நீ எம்பசிக்கு விசா கொடுக்கணும்ன்ற தேவை இல்லை. அந்த ரெண்டு விசாவுக்கும் அந்த மாதிரியான கண்டிஷன் இருக்குது. அதாவது இயூ ப்ளூ கார்டுண்டான ஜாப் சீக்கர்ஸ் விசா என்றாலும் உங்களுக்கு ஜாப் ஆஃபரை நீங்கள் எடுத்தே ஆகணும். உதாரணத்துக்கு யூகேக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டால வாரதா இருந்தாலும் ஒரு ஸ்பான்சரை கண்டுபிடிக்கணும், ஒரு வேலையை கண்டுபிடிக்கணும், ஸ்பான்சர்லேருந்து லெட்டர் எடுத்து கொடுக்கணும். அப்படியான கண்டிஷன்லாம் இருக்கு. ஆனால் இதுக்கு அந்த விளையாட்டு ஒன்றுமே இல்லை. உங்கள்கிட்ட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், மற்றது இந்த லாங்குவேஜ் சர்டிஃபிகேட், கொஞ்சம் காசு இருந்தால் மட்டும் போதும். அப்ளை பண்ணிட்டு ஜெர்மனிக்கு போகலாம். மற்றது ஜாப் சீக்கர்ஸ் விசாவுக்கு ஆறு மாதம் தான் கொடுப்பினோம். ஆனால் இதுக்கு ஒரு வருஷம் விசா கொடுக்கணும். அந்த ஒரு வருஷம் என்னத்துக்கு, ஜெர்மனிக்கு போய் எங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஜொப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஒரு வருஷம் விசா. இப்போ நான் ஐடி குவாலிஃபைடுன்னு வைப்பேன், நான் அப்படியே போயிட்டேன். அல்லது ஒரு நர்ஸாக இருக்கிறேன், நான் அப்படியே அங்கே போயிட்டேன். போய் எனக்கான வேலையை நர்ஸ்ண்டா நர்ஸ் ஃபீல்டில், அதாவது மெடிக்கல் ஃபீல்டில், ஐடிஎன்டா ஐடி ஃபீல்டில் என்னுடைய குவாலிஃபிகேஷனுக்கு உரிய சரியான வேலையை சரியான சம்பளத்தோட கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு வருஷம் தரப்படுது. இதை விட இதுல சிறப்பு என்னன்னு சொன்னா, அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் இருபது மணித்தியாலம் வேலை செய்யலாம். வீக்குக்கு இருபது மணித்தியாலம் வேலை செய்யலாம். அதிலே ஒரு ஆயிரம் யூரோவுக்குள்ள நீங்கள் எடுத்துடலாம். உங்களோட வாடகையில கட்டலாம், சாப்பாட்டு உங்களோட செலவுகள் எல்லாத்தையும் கவனிச்சு கொண்டு பார்ட் டைம் வேலை செஞ்சு கொண்டு உங்களுக்குரிய வேலையை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். ஆனால் ஜாப் சீக்கர்ஸ் விசாவில் அப்படி இல்லை, ஆறு மாதம் தருவான், அங்கே ஆறு மாதம் இருக்கிறதுக்கான செலவுகள் எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்ப்போம். இப்படி ஜெர்மன் இந்த இறுக்கங்களை நல்லா குறைச்சிருக்கிறாங்களே என்னன்னு சொன்னால், அவங்களுக்கு தேவையான ஸ்கில் ஒர்க்கர்ஸ் இன்னுமே வந்து சேர இல்லை. முதல்ல இந்த இயூ ப்ளூ கார்டு இருக்கு தானே, அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல ஒரு தளர்வை கொண்டுச்சுன்னா என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த வருஷத்துக்கான சம்பளத்தை கொஞ்சம் குறைச்சிருந்தீங்க. இந்த சம்பளத்தோட ஒரு வேலையை நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னா நீங்க ஜெர்மனிக்கு வரலாம். இந்த இயூ ப்ளூ கார்டில் ஐடி ஃபீல்டில் அப்படி நிறைய விஷயங்கள்ல தளர்வை கொண்டு வந்தினம். மற்ற முக்கியமா லிமிடெட் ஆக்குபேஷன், அந்த ஜெர்மனியில எந்தெந்த துறைகளில ஆட்கள் காணாதோ, வேலை வேலையாட்கள் காணாதோ, லேபர் ஷார்டேஜ் இருக்கோ அந்தந்த துறைகளில் தான் இங்கே வேலை எடுத்துக்கொண்டு வரணும், அந்தந்த துறைகளில் தான் நீங்கள் ஜாப்பை ஃபைண்ட் பண்ணி கொண்டு வரணும்ன்ற இறுக்கம் இருந்தது. அதையுமே கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல கொஞ்சம் இறுக்கத்தை குறைச்சிருந்தோம். அப்படி செஞ்சுமே ஜெர்மனிக்கு தேவையான ஸ்கில் ஒர்க்கர்ஸ் இன்னும் போய் சேரல. ஏனெண்டா ஜாப் சீக்கர்ஸ் விசால வாரவங்க ஆறு மாசம் வேலையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அவங்களுக்குரிய செலவுகளை சமாளிக்க இல்லாம இருக்குது. அதனால இப்ப இருபது மணித்தியாலம் வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு வருஷம் கொடுத்துருக்கு. ஆனா அங்க வேலை செய்யலாம், ஆனா இங்க ஒரு வருஷத்துக்கு தான் இருக்குது, இருபது மத்தியாலம் வேலை செய்யலாம்னு சொல்லி அப்படி நிறைய தளர்வுகளை குறைச்சு இந்த விசாவை வர்ற ஜூன் மாசம் முதலாம் தேதி ஜெர்மனி ஓப்பன் பண்ண போகுது. ஏன்னா முந்தைய முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாடுமே இந்த ஒர்க் பர்மிட்டை வச்சிருக்கும். ஆனால் ஒரு கண்டிஷனை போட்டு விடும். என்னன்னு சொன்னால் நீங்கள் ஜாப்பை கண்டுபிடிச்சி தான் வரணும். யூகேன்னு சொன்னால் யூகேல ஒரு எம்ப்ளாயர்கிட்ட கண்டெக்ட் பண்ணி ஒரு வேலையை கண்டுபிடிச்சி தான் நீங்கள் அப்ளை பண்ணி வரணும். கனடா கூட அப்படித்தான் மைக்ரேட் பண்ணி போகிறோண்டாக்குள்ள அந்த காலத்துல இருந்து ஜோ ஜாப் ஆஃபர் லெட்டர் எடுத்து தான் போகணும். இப்போ அந்த தலையீடியே இல்லை. நீ வா, வந்த ஒரு வருஷம் இரு, பார்ட் டைம் வேலை செய்ய, உனக்குரிய வேலையை நீ கண்டுபிடிச்சிட்டு அந்த வேலையை வச்சுக்கொண்டு ஒர்க் பர்மிட்டை அப்ளை பண்ணு. அது ரெண்டு வருஷத்துக்கு தருவாங்க. அப்போ மொத்தமாக மூணு வருஷம் ஆகிடும். ஜெர்மனியில் மூணு வருஷம் ஒர்க் பண்ணினா அங்கால பிஆருக்கு போயிடலாம். ஸோ இது வந்து மிக ஈஸியான இலகுவான மெத்தடாக இருக்குது பிஆர் ஆகிறதுக்கு ஜெர்மனியில். இது வந்து ஒரு பாயிண்ட்ஸ் பேஸ்ட் சிஸ்டம். அதாவது பாயிண்ட்ஸுகளை அடிப்படையாக வச்சு புள்ளிகளை புள்ளிகளை போட்டு தான் இதை வந்து யார் யாருக்கு கொடுக்குறேன்னு தீர்மானிக்கணும். இதுல வந்து ஆறு புள்ளிகள் எடுக்க வேணும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு புள்ளிகள் கொடுத்திருக்கணும். ஆனால் முழுமையான சரியான தகவல்கள் இன்னும் வரையில. ஆனால் ஏஜென்சிகளுடைய வெப்சைட்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில பார்த்தா நிறைய விடயங்களுக்கு அவை பாயிண்ட்ஸ்கள் புள்ளிகள் வழங்கினோம். ஒன்று உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு, மற்றது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு, உங்களுடைய வயதுக்கு, லிங்க் டு the Germany என்று போட்டிருக்கு. அதாவது ஜெர்மனியோட உங்களுக்கு என்ன மாதிரியான தொடர்புகள் இருக்குன்னு சொல்லி. சில பேர் ஏற்கனவே ஜெர்மனியிலே இருப்பீங்க வேறு வேறு விசாக்களில், அவர்கள் கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்போ அவர்களுக்கு ஒரு பாயிண்ட். மற்றது கூட இங்கே லாங்குவேஜுக்கு ஜெர்மன் லாங்குவேஜ் இருந்தால் என்ன மாதிரி, இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்தால் என்ன மாதிரி, அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ். மற்றது உங்களோட பவுஸ், உங்களோட பார்ட்னர், அவங்களுக்கும் ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்தால், அவங்களும் நல்ல படித்து நல்ல குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ். ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் பாயிண்ட்ஸில் போட்டு மொத்தமாக ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் கேட்கணும். அந்த ஆறு பாயிண்ட்ஸ் எடுத்தால் உங்களுக்கு நீங்கள் வந்து குவாலிஃபைட். நேரவே நீங்கள் உங்களோட உங்களோட நாடுகளில் இருக்கிற எம்பசியில், ஜெர்மன் எம்பசியில் அப்ளை பண்ணி போட்டு ஜெர்மனிக்கு வந்து சேரலாம் ஒரு வருஷ விசாவோட. அதுக்கு பிறகு வேலைகளை தேடி எடுத்துக்கொண்டு அப்படியே செட்டில் ஆகலாம். இதுக்கான சரியான வெப்சைட்டுகளுடைய லிங்குகளை டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கொள்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதை விட சில ஏஜென்சிகளுடைய லிங்குகள் எல்லாமே இருக்குது. அதில் போனாலும் உங்களுடைய பாயிண்ட்ஸுகள் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு பார்க்கலாம். ஆனால் அதுகளெல்லாம் அந்த அளவுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் அந்த அளவுக்கு அதை நம்பவும் தேவையில்லை. ஓனாவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஓனாவே ஒர்க் அவுட் பண்ணலாம். ஏனெண்டா இது தொடர்பான முழு விடயங்களும் வரப்போது. இலங்கையில் இருக்கிறார்கள் நீங்க வந்து இந்த என்ன பொறுத்தவரையில இந்த இங்கிலீஷுக்கு போய் நீங்க ஐஎல்டிஎஸ் எடுத்து இதுக்கு இதுக்கு கொடுக்குற நேரத்துக்கு ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தா அதை நீங்க கொடுத்துடலாம். ஆனா அதுக்கு போய் நீங்க இதுக்கு தனியாக படிக்கிறதுக்கு விட்டுட்டு ஜெர்மன் லாங்குவேஜை நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா அது மிக மிக நல்லது. ஜெர்மனி வந்து லேசில் இப்படியான விசாக்களை வந்து இவ்வளவு இலகுவாக ரிலீஸ் பண்ணி விடுற இல்லை, அதாவது கொஞ்சம் தளர்த்தி இறுக்கங்களை தளர்த்தி விடுற இல்லை. ஆனா இந்த முறை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசாவுக்கு கொடுத்துருக்கு. ஏன்னு சொன்னால் தேர்ட் கண்ட்ரிகிட்ட இருந்து இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸை எடுக்க போகுது. அதனால இதுக்கு இது ஓப்பன் ஆன பிறகு இருந்து பொறுமையாக இருந்து பார்த்து கொண்டு இருக்காதீங்கோ. உங்கள்கிட்ட சரியான குவாலிஃபிகேஷன் இருந்தால் இமீடியட்டாக இதுக்கான ப்ராசஸை தொடங்கி செயற்படுங்கோ. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கான அந்த லிமிட் எவ்வளோ பேர் எடுக்கணுமோ அந்த லிமிட் அந்த லிமிட்டுகள்லாம் வந்த பிறகு கொஞ்சம் இருக்க தொடங்கிடுவாங்க, நிப்பாட்டியும் விட்டுருவாங்க. அதை விட இதுக்கு அடுத்ததாக இந்த கள்ள வேலைகள் எல்லாம் தொடங்கிடும், அதாவது ஃப்ரௌடு வேலையெல்லாம் தொடங்கிடும். இனி அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் போக விட்டு அந்த கொஞ்சம் அப்ளிகேஷன் போக விட்டுட்டு அதுகள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா நல்லா இருக்குவாங்க. இந்த அதாவது போச்சரி பண்ணுவாங்க, அதாவது கள்ள சர்டிஃபிகேட்டை கொடுத்து அப்படி இப்படி செய்யக்கல இதுகளை கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் அவங்க இருக்க தொடங்குவாங்க. அவங்களுக்கும் அது தெரியும் இது நடக்கும்னு. அதனால முன்னுக்கு வாராக்கள்லாம் பெரும்பாலும் கூடுதலான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால அவசரப்படணும்னு இல்லை, உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்றதை நீங்க இப்பவே இருந்து ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கூட என்றெல்லாம். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் one point six million skill ஒர்க்கர்ஸுக்கு short shortage வரப்போகுதுன்னு இப்போ அனுப்பிட்டு இருக்கிறோம். அப்போ நிறைய பேரை தான் அதுக்குள்ள அலோ பண்ணுவீனம். அதனால் உங்களுக்கு இனிமேல் இங்கிலீஷ் டெஸ்ட் எடுக்கல, ஜெர்மன் டெஸ்ட் எடுக்கிறேன்னு வடிவாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த லாங்குவேஜை ப்ரூவ் பண்ணுங்க. மற்றது இந்த இதில் இருக்கிற வெப்சைட்டில் போய் இந்த முதலாம் தேதி போய் இந்த வெப்சைட்டில் போய் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் வடிவாக பொறுமையாக இருந்து படித்து நீங்களாவே அப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த ஜெர்மனிக்கான ஒஃபீஷியல் விசா அண்ட் இமிக்ரேஷனுக்கான வெப்சைட் வந்து இது வந்து ஜெர்மன் லாங்குவேஜில் இருக்குது. அது A U S W A E R T I G E S hyphen A M T dot D E website. இந்த லிங்கை நான் போட்டு விட்றேன். இதுக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் விஷயங்களை பார்க்கலாம். ஆனால் இந்த இன்னும் ஒரு வெப்சைட் இருக்குது, W W dot make hyphen it hyphen in hyphen Germany dot com. இதுவும் வந்து அந்த கவர்மெண்டோட சம்மந்தப்பட்ட வெப்சைட் தான். இதில் தான் இந்த விசா சம்பந்தமான முழு விசாக்கள் சம்பந்தமான முழு விடயங்களையும் பார்க்கலாம். இந்த லிங்கை நான் கொடுத்து வரேன். இதில் போய் லிங்க் பண்ணி பாருங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான விட விடயங்கள் இருக்காது. ஒரு கொஞ்சம் விஷயம் இருக்குது, அதுக்குரிய சரியான லிங்கையும் போட்டு விடுறேன். ஜூன் முதலாம் தேதி பார்த்தீங்கன்னா தான் சரியான இன்ஃபர்மேஷன் எடுக்கலாம். இவ்வளவுதான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசா சம்பந்தமான விடயங்கள் இந்த காணொலியில் நான் சொல்ல வந்தது. ஜெர்மனிக்கு போகிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த காணொலியில் சொல்லப்பட்ட இந்த விடயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அதே நேரத்தில் மறக்காம இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அனுப்பி விடுங்க. நீங்கள் எந்த நாட்டிலிருந்து இதை பார்த்தாலும் நீங்கள் அனுப்புறதால உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அவர்களுக்கும் பிரியோசனமாக அமையும். அவர்களுக்கு அவர்களும் இந்த வாய்ப்புகளை பிரியோசனப்படுத்தக்கூடிய இருக்கும். அதனால் அனுப்பி வைங்கோ. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.